அண்மை செய்தி, ஊதிய ஒப்பந்தம் தொடர்பாக வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி போக்குவரத்து கழக ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் குறித்து கேட்கலாம். மணிகண்டன், ஊதிய உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை குறித்து விவரங்கள்.
வணக்கம் சரவணன். போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்தவரையில ஒவ்வொரு மூன்றாண்டுகளுக்கும் ஒரு முறையில இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்படும். தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ற அளவுல அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நிலையில அடுத்த பதினைந்தாவது, அதாவது அவர்கள் வரிசையில பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி குரோம்பேட்டையில இருக்கக்கூடிய மாநகர போக்குவரத்து கழகத்துடைய பயிற்சி மைய வளாகத்துல நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக போராட்டங்களை அண்ணா தொழிற்சங்கம் தலைமையிலான பல்வேறு தொழிற்சங்கங்கள் முன்னெடுக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில மாநகர போக்குவரத்து கழகம் அனைத்து சங்கங்களுக்கும் இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொள்வதற்கான அழைப்பை அதிகாரப்பூர்வமாக அனுப்பியிருக்கிறது. பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை குழுவுடைய உறுப்பினர் செயலரும் முதுநிலை துணை மேலாளரும் இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை அனைத்து சங்கங்களுக்கும் தனித்தனியாக அனுப்பியிருக்கின்றனர். அந்த அடிப்படையில இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொள்வதற்காக ஒரு சங்கத்திற்கு ஒரு பிரதிநிதி மட்டும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தையில கலந்து கொள்ளும் பிரதிநிதி தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அடையாள அட்டையுடன் இந்த பேச்சுவார்த்தைக்கு வருமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி, பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி தொழிலாளர், அதாவது அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்கு அனைத்து சங்கங்களுக்கும் அழைப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.